இப்படி ஒரு ஈன செயலை வெற்றிக்குமரன் செய்வாருன்னு நான் கனவுல நினைக்கல. அதே போல தான் அந்த ரா பிரபு, வழக்கறிஞர் பிரபு எத்தனை வருஷம் நாம் தமிழர்ல பயணித்தவர். எதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் விலகுறாங்க? இவங்களுக்கெல்லாம் பதவி, சுகம், பெருமை, திராவிடத்துக்கிட்ட ஏதாவது வாங்கிடலாமா அப்படின்ற எண்ணத்தில் ராஜீவ்காந்தியை போல செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த இன துரோகிகளை முதலாவது அழிக்கணும். பறையர் சமூகத்துக்கு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், அவர் தொல் திருமாவளவன் மெய்யான பறையன் அல்ல. இது கலைஞர் கருணாநிதியினாலே உருவாக்கப்பட்ட கருணா, தமிழ்நாட்டு கருணாவினால் உருவாக்கப்பட்ட ஜாதிய சமூகங்களை தங்களுக்கு ஓட்டுக்களாக மாற்றுவதற்கும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கும் தெலுங்கு சமூகங்களை முன்னிறுத்தி தெலுங்கு உணர்வாளர்களை அடையாளம் கண்டுபிடிச்சி இவர்கள் நமக்கு அடையாளம் அடிமைகளாக அந்த மக்களுக்கு தலைவனாக இருந்து அந்த மக்களுடைய ஓட்டெல்லாம் நமக்கு கொடுப்பாங்கன்றது தான் நாயக்கர் தெலுங்கு பெரியாரை முன்னிலைப்படுத்தி எவன்லாம் அவனுக்கு வக்காலத்து வாங்குறானோ அவன் எவனுமே தூய தமிழனா இருக்க முடியாது. இன்னைக்கு சீமானன் எதுக்குறவன் எல்லாமே தெலுங்கனுக்கு தான், பகிரங்கமாக சொல்றேன். அப்ப இந்த தெலுங்கு ராஜ்யம் விஜயமன்னர் காலத்திலேருந்து தமிழர்களை எவ்வளவு முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கிறானுங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மோடு தமிழ் தேசியவாதி அண்ணன் திருச்சி மகேந்திரன் அவர்கள் வந்து நம்மோடு இணைஞ்சிருக்காரு. இவர் பல வருடங்களாக தமிழ் தேசிய தளத்தில் வந்து பணியாற்றி கொண்டு வருகிறார். ஊடகத்துறையில் வந்து அண்ணனை வந்து யாரும் அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. சரி, இப்போதான் வந்து அண்ணன் வந்து சரி பேசலாம் தம்பி அப்படின்னு நம்ம சொன்னாங்க. சரின்ட்டு நம்ம தென்னத்தின் வாயிலாக வந்து அண்ணனை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். வாங்க, அண்ணன்ட்ட பல கேள்விகள் இருக்கு, கேட்கலாம். வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி.
அண்ணா, இப்போ நீங்கள் யாருங்கிறது பொதுவாக நீங்கள் மீடியா அதிகமாக இல்லை, ஆக்டிவாக இல்லை, ஊடகத்தில் நீங்கள் பெருசாக பேசுனது கிடையாது. நீங்கள் யாருங்கிறது நீங்களே கொஞ்சம் விலாவரியாக கொஞ்சம் அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்குங்க.
உண்மைதான் தம்பி. அதாவது தமிழ் தேசியவாதிகள் பலதரப்பட்ட விதங்களில் இருக்கிறாங்க. களத்தில் போராடுறவங்க, உலகத்துக்கு தெரிந்த தலைவர்கள் அப்படின்னு பலரையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் மறைந்திருக்கிற புலிகள் அநேக பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு மறைந்திருக்கிற புலியாக இவ்வளோ காலமாக நான் இருந்தேன். அதில் வந்து என்னுடைய 10 வயசில் ஜூலை கலவரம், இலங்கையில் நடந்த ஜூலை கலவரத்தை கண்ணார கண்டு தமிழர்கள் டயரில் தூக்கி எரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்படுறதை என்னுடைய சிறு பிராயத்தில் ஓடி திரிஞ்சு நான் பார்த்த ஒரு மனிதனாக நான் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவன். இலங்கையில் வசித்த காலங்களில் அந்த சம்பவங்களை பார்த்துட்டு பின்பதாக நான் வந்து மதுரைக்கு வந்து செட்டில் ஆகிட்டோம். மதுரையில் படிக்கிற காலத்துலேருந்தே இயக்க போராட்டங்களை கண்ணார பார்த்து இயக்க ஆதரவாளர்களாக எங்கள் அப்பா இருந்தார். நான் வந்து அந்த உணர்விலே வளர்ந்ததுனால தலைவரை உள்வாங்கி இந்த தேசத்துக்காக, தமிழ் ஈழத்துக்காக தலைவருடைய அந்த போராட்ட குணமும் அவருடைய வீரியமும் அவருடைய வீரமும் எனக்குள்ளாக விதைக்கப்பட்ட 40 வருஷமாகவே இதை நான் வந்து தமிழ் தேசிய உணர்வுலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய குறுகிய வட்டத்துக்குள்ளே மட்டும்தான் என்னால் பேச முடிஞ்ச சூழ்நிலைகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ காலம் ஒரு விஷயத்தை கையளிக்கும் போது நம்ம போராட்ட களத்தில் இறங்கி தான் ஆகணும் அப்படின்றத சீமான் அண்ணனை ஆய்வு செய்ய ஆரம்பித்தேன். அப்படி பார்க்கும்போது பிரபஞ்சமும் இயற்கையும் ஒரு தலைவனை உருவாக்கிச்சு. அந்த தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு தேசிய தலைவர் வே.நா. பிரபாகர் அவர்கள். அவரை நம்ம உள்வாங்கின பிறகு அவரால் அடையாளமிடப்பட்டு ஒரு அழைப்பின் பேரில் ஒருவரை புரிந்து கொண்டு கூப்பிட்டு எடுத்து ஒரு பணியை ஒப்படைச்சி அது சீரும் சிறப்புமாக இப்போ இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு போகிறாரா, சீமான் கரெக்டாக செயல்படுகிறாரா, வழி தவறி போகிறாரா, இல்லைன்னா தமிழ் தேசியத்தை வைத்து மற்றவர்கள் சொல்வது போல் அவர் பிழப்பு நடத்துகிறாரா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் அவரை தூரத்துலேருந்து பார்க்கிற ஒரு நபராக இருந்தேன். தொடக்கத்தில் 2009 நான் நாம் தமிழரில் 2010லலாம் நான் இணைஞ்சு திருச்சி மாவட்டத்தில் செயல்பட்டேன். என்ன சாட்டை துரைமுருகனுக்கு என்ன தெரியும், வழக்கறிஞர் பிரபுக்கு என்ன தெரியும், இப்படி கொஞ்ச காலம் இருந்தேன். ஆனால் அந்த உள் மாவட்டங்களுக்குள்ளே நடந்த பூசல்கள், சில கருத்து வேறுபாடுகள்னால நான் விலகியே இருந்தேன். ஆனால் இப்போ பிறகு அப்புறம் ஒரு சூழ்நிலையில் நான் அண்ணனை எப்போல்லாம் சந்திக்க வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நான் சந்திச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அப்போ இப்போ வந்து அண்ணன் வந்து சரியான ஒரு வியூகத்தை, சரியான ஒரு திராவிட எதிர்ப்பு கொள்கையை, பெரியாரை துவம்சம் பண்ணி அடிக்கிறத பார்க்கும்போது எனக்குள்ளே இருந்த அந்த பத்தி எரிக்கிற அந்த நெருப்பு இப்போ எரிமலையாக வெடித்து அண்ணனை இந்த நேரத்தில் நம்ம கை கொடுக்கணும், அண்ணனோட கூட இருக்கணுன்ட்டு ஒரு முயற்சியில் இறங்கி இன்றைக்கி நம்ம வெளி உலகத்துக்கு நம்மளை காட்டுவோம், நம்மளுடைய பணியை தொடரணும், நம்ம ஒரு செயல்பாட்டுக்குள்ளே இறங்கணுன்ற ஒரு வெறியோடு வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது சில துரோக செயல்களையும் சில கூட இருந்து குழி பறித்த குள்ள நரிகளையும் பற்றி நான் சொல்ல வேண்டிய கடமையில் இப்போ நான் இருக்கிறேன். தமிழர்களுடைய இந்த வீழ்ச்சிக்கும் இந்த நிலைக்கும் காரணமே தமிழர்களுக்குள்ளே இருக்கிற துரோகிகள் தான் முழு மூச்சாக செயல்படுறாங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷமாகவே வச்சுக்கலாம். அப்படி நம்முடைய தேசிய தலைவரோடையும் பல துரோகிகள் கூட இருந்தாங்க. அவர் இனங்கண்டு அந்த துரோகிகளை தான் முதல் அழிக்க ஆரம்பித்தார். பக்கத்தில் இருந்தவங்களே துரோகிகளாக மாத்தையா போன்றவர்கள்லாம் இருந்தாங்க. அப்போ அவங்களெல்லாம் அழித்து அவர் கூட இருந்த மற்ற இயக்கங்கள் துரோக செயல்கள்லையும் தவறான செயல்களில் ஈடுபட்டிருந்த ஈரோஸ் புல்லட், EPRLF அப்படி இயக்கங்கள், துணை இயக்கங்கள், EPDP அப்படிப்பட்ட இயக்கங்கள், இப்போ டக்ளஸ் தேவானந்தா, மற்றது லக்ஷ்மண் கதிர்காமன், நீலன் திருச்செல்வம், இப்படி பல துரோகிகள் அந்த ஈழ மண்ணிலையும் இலங்கை மண்ணிலையும் தலைவருக்கு எதிராக இருந்தாங்க.
அப்படி தான் இவனுங்களையும் நான் பார்க்குறேன். கூட இருந்து குழி பறிக்கிறவனுங்க. இவனுக்கு உண்மையிலே தலைவரை உள்வாங்கி இருந்தாங்கன்னா, தலைவருக்கு உண்மையான தலைவருடைய சித்தாந்தத்தை பிடித்து தமிழ் தேசிய உணர்வில் இவங்க உண்மையான ஒரு ரத்தம், தமிழ் ரத்தம் ஓடிச்சுன்னா இவனுங்க என்றைக்குமே போயிட்டு தலைமையை விட்டு வெளியில் போயிட்டு குறை சொல்ல மாட்டானுங்க தலைமையை. தலைவருக்கு இதுவரைக்கும் தலைவரோட கூட இருந்தவங்க, தலைவரோட முதிர்ந்த வயதுடையவர்கள்லாம் தலைவரோட கூட இருந்திருக்கிறாங்க. ஆண்டன் பாலசிங்கம் போன்றவர்கள் தலைவருக்கு ஆலோசகர்களாக இருந்திருக்கிறாங்க. யாருமே தலைவருக்கு மேலே எழும்பணும்னு சொல்லி எவனுமே நினச்சதில்லை. எல்லாருமே தலைவருக்கு பக்கபலமாக இருந்து இந்த ஈழ மண்ணை அடையணுன்ற அந்த இலக்கை நோக்கி தான் பயணம் செஞ்சாங்களே ஒழிய இப்படிப்பட்ட ஈன பிறவிகளாக கூட இருக்கல. அப்போ தலைவரோடு கூட இருந்தவங்களையும் தலைமையும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீ கற்றுக்கொண்டு ஒரு பயணத்தை ஆரம்பித்த நீ சீமான் அண்ணனோடையும் அவருடைய குறையை தேடவோ அவருடைய செயல்பாடை தேடவோ அவருடைய தீர்மானங்களை நீ முடிவெடுக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை. தலைமைக்கு கீழ்பட்டிருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் தலைமைக்கு கீழ்பட்டிருக்கிறவன் தான் உண்மையான தமிழ் தேச போராளியாக இருப்பானே ஒழிய உள்ளே இருந்துக்கிட்டு தனிக்குழு அமைக்கிறதும் உள்ளே இருந்துக்கிட்டு கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு அதை பரப்ப விடுறதும் இப்படிப்பட்ட செயல்பாடுகள்னால தான் அண்ணன் மௌனம் காக்கிற சூழ்நிலை வருது. அவர் யாரோடையும் பேசாத ஒரு மௌனம் மிகப்பெரிய ஆயுதம். மௌனம் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்குது. அந்த ஆயுதம் கலைகளை செயல்பட அந்த கலைகளை வெட்டி வீழ்த்தக்கூடியதாக இருக்குது. அப்படி வீழ்த்தப்படும் போது பதறாங்க, அண்ணன் பேச மாட்டேங்கிறாரு, அண்ணன் மௌனமாக இருக்கிறாரு. மௌனம் தான் அவங்களுக்கு கொடுத்த பதிலடி. இதே தான் ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் சொன்னாங்க.
இல்லை, அவங்களுக்கு கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருக்கு, இவங்க சொல்றதெல்லாம் சீமானை கேட்கலன்னு சொல்லிட்டு வெளியிருக்காங்க. அதுக்காக எப்படி துரோகின்னு சொல்லுவீங்க?
இல்லை எப்படின்னா தமிழ் தேசிய ரத்தம், தமிழ் தேசிய ரத்தம், தலைவனுடைய கொள்கையும் அந்த இறையும் நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம வந்து தலைமைக்கு எப்பயுமே எந்த சூழ்நிலையிலும் கீழ்ப்பட்டு தான் இருப்போம், இலக்கு அடையிற வரைக்கும் அப்படி தான் இருப்போம் ஒழிய சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிச்சிடலாம் அப்படின்ற அந்த அரசியல்வாதி எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்காது. அரசியல்வாதியோட எண்ணம் என்னென்னா, அவன் வந்து கொஞ்சம் பட்ஜெட்டை போட்டு வருங்காலத்தில் பெரிய பட்ஜெட் அடிக்கலான்னு வருவான். அப்படி இணைஞ்சவங்கள் போல தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. இன்றைக்கி எனக்கு வெற்றிக்குமரன் வந்து 2009லேருந்து அவரை பற்றி தெரியும். அவரோட நான் நெருங்கி பழகிட்டு எப்பயாவது தொலைபேசியில் பேசும்போது கூட நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவேன் சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு. ஆனால் உள்ள உள்பூசல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அவர் விலகிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப வருத்தம். என்னடா அண்ணன் வந்து சீமான் அண்ணன் நிறைய போராளிகளை இழக்கிறாரு, நிறைய பேரை ஏதோ தள்ளி விடுறாரோ, அவர் மட்டும்தான் முன்னிலைப்படுத்துகிறாரோ அப்படின்னு எனக்குள்ளே அந்த குறைபாடான ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் நான் தலைவர் பிரபாகரனை முன் வச்சு இவருடைய நகர்வை நான் பார்க்கும்போது தலைவர் பிரபாகரன் தனி முடிவு, அவர் முடிவு தான். அப்போ அவர் எப்படி முடிவு எடுத்தாரோ அதே முடிவு தான் இவரும் எடுக்கிறாரு. இதுல தவறு இல்லை அப்படின்றத காலப்போக்கில் விலகி போனவங்களுடைய செயல்பாடை நமக்கு காட்டுது. போனவங்க ராஜீவ்காந்தி இன்னைக்கு எப்படி அண்ணனை தூற்றி திரிகிறாரு, எப்படி கேவலப்படுத்தி திரிகிறாரு அப்படின்றது புரியுது. ஒரு சகோதரனா உப்பு போட்ட வீட்டுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைப்போம். ஒரு சகோதரனோட பழகணும்னா நம்ம பேச தயங்குவோம். இப்போ நீங்கள் கூட இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க விஷ்ணு, அண்ணன் வெற்றிக்குமரன்லாம் நம்மளோட அண்ணனா தம்பியாக பழகிட்டோம், அவரை வந்து கடினமாக பேச முடியலை, அதனால தான் நாங்கள்லாம் அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி இல்லை. கொள்கைக்கும் தேச பயணத்துக்கும் இந்த தமிழ் தேசிய பயணத்துக்கும் துரோகிகளாக கல் துரோகிகள் போல இடறி விழுகிற கல்லா அவங்க நின்றாங்கன்னா கல்லை கடப்பாறை வச்சு பேத்து சுக்குநூறாக உடைச்சிட்டு துரோகிகளை இனங்கண்டு மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டிய கடமைக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம் இப்போ. அதனால இந்த துரோகிகளை பற்றி எதிரியை கூட நம்ம பிறகு சமாளிச்சிடலாம். கூட இருக்கிற துரோகியும் வெளியில் அவனை எதிராளிகிட்ட போய் சேர்ந்துக்கிட்டு குழி பறிச்சுக்கிட்டு இருக்கிற துரோகியையும் விரோதியையும் நம்ம மன்னிக்கவே கூடாது. ஏன்னா
அப்படி பார்த்தா வேல்முருகன் கூட அவர் தமிழ் தேசியவாதி தானே? அவங்க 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 தமிழ் தேசிய தளத்தை தானே பயணிக்கிறாப்புல.
அப்படி வாயளவில் தான் அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய செயல்பாடெல்லாம் அப்படி இல்லை. தமிழ் தேசியமும் வீராப்பான பேச்சுகளும் ஒரு டோல்கேட்டை உடைக்கிறதுனாலையும் தமிழன் அல்ல. திராவிட ஆட்சியில 20 பேரை சுட்டுக் கொல்றாங்க. நீங்கெல்லாம் என்ன பண்ணீங்க அந்த நேரம்? தமிழ் உணர்வாளர்கள்னு சொல்றீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க? சரி, இப்போ ஈழ போராட்டம் 2009 மௌனிக்கும் போது நீங்க என்ன பண்ணீங்க? எல்லாம் பேச்சளவில் இவங்கெல்லாம் வந்து தமிழ் தேசிய போராளிகள் மாதிரி தங்களை காட்டிக்கொள்றாங்களே ஒழிய, இவங்க என்னைக்கு வந்து அவனுக்கு தெரியும், எதிராளிக்கு தெரியும், யார் எதிராளி, அந்த திராவிடம் என்ற அந்த மிருகத்துக்கு தெரியும், நம்மக்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த ஒட்டுண்ணி எவ்வளோ தூரம் ரத்தம் குடிச்சு நல்ல புஷ்டியா இருக்குது, அவனுங்களை நம்ம பயன்படுத்தலாம், துரோகியா அவனுங்களை நம்ம பயன்படுத்தலாம் என்பது அந்த மிருகத்துக்கு, திராவிட மிருகத்துக்கு தெரியும். அப்ப அதை ஒட்டி இருக்கிற இந்த சுகங்காண்டு ரத்தத்தை குடிச்சு, அந்த திராவிட ரத்தத்தை குடிச்சு சுகங்காண்டு இருக்கிற அந்த திராவிட துரோகிகளுக்கு தெரியும். இந்த தமிழ் பேசுகிற தமிழை போல வேடமிட்டு இருக்கிற அந்த துரோகிகளுக்கு நல்லா தெரியும் நம்ம திராவிடத்தோட இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்றது அவனுக்கும் தெரியும், எதிராளிக்கும் தெரியும். யாரு இவன் இந்த துரோகிகளை நம்ம பயன்படுத்தலாம், அவங்க எந்த நேரமும் தமிழ் தேசத்துக்கு விரோதமாக அப்படியே மாறுவாங்க அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அப்ப உண்மையான தமிழ் சிறுத்தை, நாங்கள் சிறுத்தை அப்படி இப்படின்னு பேசுற திருமாவளவன் கூட பிரபாகரனோட கை கொடுத்த ஒரு மனிதன் போயிட்டு ராஜபக்சோட கை கொடுப்பானா? உண்மையான தமிழனா இருந்தா? அந்த ஆள் தமிழனே இல்லை, அந்த ஆள் வந்து பிற மொழியாளர்.
யார் திருமாவா?
திருமா வந்து அவர் வந்து தமிழ் ரத்தமே இல்லைங்க, நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அவருடைய செயலை காட்டும் நமக்கு. இல்லைன்னா அவர் வந்து உண்மையான ஒரு பறையனா இருந்தா, ஒரு பறையன் யார் ஏர்போர்ட் மூர்த்தி ஊருக்குள்ள வந்தாருன்னா பறையன்னு சொல்லிட்டு எவனாவது வந்தான்னா செருப்புல அடிங்கன்னு சொல்லி இந்த ஆள் சொல்லுவானா? கூட்டத்தில் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அப்ப நீ யாரான்னு கேட்டிருக்கணும்.
இருக்கிறவங்கெல்லாம் கை தட்டுறானுங்க. அப்படிப்பட்ட ஒரு முட்டாள் கூட்டத்தையும் உணர்வற்ற தமிழ் கூட்டத்தையும் வச்சுக்கிட்டு இவனுங்க பறையர் சமூகத்தினுடைய மக்களை வித்து பொழைச்சி அந்த ஓட்டுகளை வித்து வாழுகிற கேவலமான ஒரு வேலையை அடிமை தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் திருமாவளவன். அதே ஃபார்முலாவை தான் வேல்முருகனும் இருக்காங்க. இவங்க திராவிடத்தை ஆதரித்து தமிழுக்கு என்ன செஞ்சிட்டாங்க? ஒன்றும் செய்ய போறதில்லை. இவங்கெல்லாம் இயல்பாகவே இவங்களுடைய ரத்தம் தூய்மையற்று இருக்கிறதுனால தான் திராவிடத்தை ஆதரிக்கிறாங்க. இதே வெற்றிக்குமரன் வந்து விளக்கப்பட்ட நேரம் எனக்கு ரொம்ப மனசு சங்கடப்பட்டு நான் வெற்றிக்குமரனை போய் பார்த்தேன். பார்த்துட்டு என்னென்ன நடந்துச்சு அப்படின்போது மேலோட்டமாக தான் அண்ணனுடைய செயல்பாடுகள் சரியில்லை, அவர் அப்படி இப்படின்னு சொன்னார். நான் வந்து விவரமாக அதை கேட்கல. அப்போ யோசித்தேன், அப்படின்னா நீங்கள் ஒரு புரட்சிகரமாக தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து போகிறீங்களா, போக போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அது பிறகு தான் நான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நீங்களாம் வாங்க மகேந்திரன் அப்படின்னு சொன்னார். சரி நான் பார்க்கலாம். அப்புறம் வினோத், திருச்சி மாவட்டத்தில் வினோத் இருக்கார், நாம் தமிழ்லேருந்து விலகி இருக்கார், அவரும் நம்மளோட இணைவார் அப்படின்லாம் பேசிக்கிட்டார். ஆனால் இப்படி ஒரு ஈன செயலை வெற்றிக்குமரன் செய்வாருன்னு நான் கனவுல நினைக்கல. அதே போல தான் அந்த பிரபு, வழக்கறிஞர் பிரபு எத்தனை வருஷம் நாம் தமிழில் பயணித்தவர், எதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் விலகுறாங்க? இவங்களுக்கெல்லாம் பதவி, சுகம், பெருமை, திராவிடத்துக்கிட்ட ஏதாவது வாங்கிடலாமா அப்படின்ற எண்ணத்தில் ராஜீவ்காந்தியை போல செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த இன துரோகிகளை முதலாவது அழிக்கணும்.
ஜெகதீஷ பட்டேல் சொல்றாப்புல பெரியாரை விமர்சிச்சுனா தமிழ் தேசியத்தை கட்டமைக்க முடியாது அப்படின்ற மாதிரி, அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் தம்பி. அதில் வந்து என்னன்னா, நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், அவங்களுடைய சந்ததிகள் தமிழ் சந்ததிகளுக்குள்ள ஏதாவது ஒரு அந்நிய ரத்தம் வந்து கலந்துச்சுன்னா அது ஒரு 10% இருந்தால் போதும், 90% ஒரு தமிழ் தேசிய தமிழ் ரத்தமாக இருந்து ஒரு 10% விஷம் இருந்தால் அது சரியான நேரத்தில் வெளியில் வந்துடும், கக்கிடுவானுங்க, வாந்தி எடுத்துருவானுங்க. பார்க்க தமிழர் மாதிரி தான் இருப்பானுங்க, தமிழ் போராளி மாதிரி தான் இருப்பாங்க, தேசிய தலைவர் உள்வாங்கின மாதிரி பெருசாக பேசுவாங்க. ஆனால் சரியான சமயத்தில் துரோக செயலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த கொஞ்சம் விஷம் பல தலைமுறைகளுக்கு அப்புறமும் தாக்கும் அது. அப்படிப்பட்ட விஷமுடையவர்கள் தான் அவங்கெல்லாம். தூய தமிழர்கள்னு சொல்ல முடியாது. எவெல்லாம் நாயக்கர், தெலுங்கு, பெரியாரை முன்னிலைப்படுத்தி எவெல்லாம் அவனுக்கு வக்காலத்து வாங்குறானோ அவன் எவனுமே தூய தமிழனா இருக்க முடியாது. இன்னைக்கு சீமானன் எதுக்குறவன் எல்லாமே தெலுங்கனுக்கு தான், பகிரங்கமாக சொல்கிறேன். அப்போ இந்த தெலுங்கு ராஜ்யம் விஜயமன்னர் காலத்திலேருந்து தமிழர்களை எவ்வளோ முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கிறானுங்க, எப்படி துரோகத்தை கட்டமைச்சு எப்படி உள்ள ஊடுருவ விடுறானுங்க துரோகிகளை, அந்த துரோகிகளை எப்படி தமிழர்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத முதலாவது புரிஞ்சுக்கிறணும். அப்போ நம்முடைய தேசிய தலைவருடைய சித்தாந்தம் ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டானா யாரை முதலாவது அவர் களை எடுத்தார்னா துரோகிகளை தான் களை எடுத்தார். துரோகிகளை இனம் கண்டார். கூட இருக்கிறவனுங்க எல்லாம் துரோகிகளா இருக்கிறானுங்கன்னு என்ன பண்ணாரு, தலைவருக்கு ஒரு கெட்ட பேர் வந்துச்சு, சகோதர யுத்தம் பண்றாரு அப்படின்னு ஒரு கெட்ட பேர் வந்துச்சு. அதை பற்றி அவர் கவலைப்படலை. நான் இப்போ அதுக்காக போர் தொடுக்க சொல்லலை, யாரையும் அழிக்க சொல்லலை. அரசியல் இருந்து இவங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும், துரோகிகளை. புரியுதா? அப்போ அண்ணன் வந்து இன்னும் இனிமேல் சீமான் அண்ணன் வந்து திருமாவை வந்து அண்ணன்னு சொல்கிற வார்த்தையை தயவு செய்து விட்டுறணும். இது என்னுடைய தம்பியோட தாழ்மையான வேண்டுகோள். அண்ணன்னு சொல்றதுக்கு கொஞ்சமும் தகுதி இல்லாத ஒரு நபர் தான் தொல் திருமாவளவன். அதே போல இந்த பன்னியா வன்னியரசா, அவன் அதை விட மகா துரோகி. அவன் தம்பி தம்பின்னு ஒவ்வொரு பேட்டியிலையும் அண்ணன் பேசுவார், தம்பி வன்னியரசுன்னு சொல்லுவார். ஆனால் அவன் அண்ணனை ஒருமையில அவ்வளோ மோசமாக பேசுவான். ஏன் அவர் ஆதரிக்க கூட எங்களுக்கு ஒன்றா பேச பேச தெரியாதா பன்னின்னு சொல்லி? ஏண்டா ஓம் முருகான்னு சொல்ற? ஆமாடா ஓம் தாண்டா, ஓம் தாண்டா, தமிழனுடைய கடவுளுடைய அடையாளமே ஓம் தாண்டா, தமிழ் கடவுளுடைய அடையாளமே ஓம் தாண்டா. ஓம் தமிழர்னு சொன்னா பரவாயில்லடா, நாங்கள் தாண்டா ஓம். நீ யாரா? நீ திராவிடத்துக்கு ஒட்டு, நீ திராவிட ரத்தத்தை குடிச்சு பிழைக்கிற நாய் நீ. அதனால நீ பேசாத, உனக்கு அதிகாரம் இல்லை. அதே போலதான் தமிழுக்கும் விரோதமாகவும் தமிழ் உணர்வாளர்களுக்கு விரோதமாக சீமானுக்கு விரோதமாக யாரெல்லாம் ஒரு கருத்து சொன்னார் அன்னை மீடியாவில், யார் தமிழர்கள்னு கேட்டு வருவீங்கல்ல, கேட்டு வரும்போது நான் சொல்றேன், யாரெல்லாம் சீமானை எதுக்குறாங்களோ அவன் எல்லாம் தமிழனே இல்லை. இதுதான் அடையாளம், இதுதான் அடையாளம். பிற மொழியாளன அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் அடையாளமே என்னன்னா, யாரெல்லாம் நாம் தமிழரையும் அண்ணன் சீமானையும் பிடிக்கல நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்றானோ அவன் கலப்பட ரத்தம். இதை நான் முன்னாடி வைக்கிறேன். அதனால இது மாதிரி நிறைய கருத்துக்கள், நிறைய விஷயங்களை நம்ம இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டியிருக்குது. பறையர் சமூகத்துக்கு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், அவர் தொல் திருமாவளவன் மெய்யான பறையன் அல்ல. இது கலைஞர் கருணாநிதியினாலே உருவாக்கப்பட்ட கருணா, தமிழ்நாட்டு கருணாவினால் உருவாக்கப்பட்ட ஜாதிய சமூகங்களை தங்களுக்கு ஓட்டுக்களாக மாற்றுவதற்கும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கும் தெலுங்கு சமூகங்களை முன்னிறுத்தி தெலுங்கு உணர்வாளர்களை அடையாளம் கண்டுபிடிச்சி இவர்கள் நமக்கு அடையாளம் அடிமைகளாக அந்த மக்களுக்கு தலைவனாக இருந்து அந்த மக்களுடைய ஓட்டெல்லாம் நமக்கு கொடுப்பாங்கன்றது தான் கலைஞர் கருணாநிதியினுடைய சாணக்கிய தந்திரம். அப்படி உருவாக்கப்பட்டவர் தான் தெலுங்கராகிய கிருஷ்ணசாமி. இதை யாரு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் இதை வந்து சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, ஜான் பாண்டி அண்ணன் என்ன சொல்றாரு, கிருஷ்ணசாமியை பார்த்து சொல்றாரு, நீ யாரு, எங்க சமூகமே இல்லை, தேவேந்திர சமூகமே இல்லை, நீ உன்னால என்னால நிரூபிக்க முடியும்னு மீடியால வந்து தைரியமா சொல்றாரு. யாரு? ஜான் பாண்டி அண்ணன்.
ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணே, நீங்கள் தைரியமாக சொல்லணும், இந்த தொல் திருமாவளவனுடைய செயல்பாடுகள் பார்க்க போகும்போது இவர் ஒரு பறையற அல்ல என்பதை மக்களுக்கு அடையாளப்படுத்தணும். இந்த சமீபத்தில் கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அண்ணே, அவர் வந்து பறையர் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியாளனாக, ஒரு புரட்சியாளனாக, அவ்வளோ மனங்களை வென்ற ஒரு வாலிபர்கள் எல்லாம் தன் வசம் ஈர்த்து கொண்டு வருகிறார் என்ற அந்த எரிச்சல் பொறாம இந்த திராவிட குழுக்களுக்கும் இந்த திராவிட ஒட்டுண்ணிகளாக இருக்கிற திருமாவளவன் போன்றவர்களுக்கும் ஆபத்து வந்துடும், அவனுக்கு அரசியல் செய்ய முடியாது என்ற அந்த ஒற்றை காரணத்துக்காக தான் அண்ணனை இவனுக்கு போட்டு தள்ளினாங்க என்பதை நான் அறிஞ்சிருக்கிறேன். அதனால் இந்த கருத்து சமூகத்துக்கு நான் வைக்கிறேன். விழிப்படைங்க. அமீரை போன்றவர்களும் இனிமேல் தமிழ் தேசியத்துக்குள்ளே உள்ள வரவே கூடாது. அமீரை போன்றவர்களும் உள்ள அண்ணன் எடுக்கக்கூடாது என்று தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் என்னுடைய காணொளிகள் தொடர்ந்து நான் சமூகத்துக்கு கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணே.